வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேசம் இடைப்பட்ட மேற்கு வங்கத்தை மையமாக கொண்ட ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிவிட்டது. காற்றழுத்த தாழ்வு பகுதியை தொடர்ந்து ஏற்கனவே உள்ளே நுழைந்த காற்று சுழற்சிகள், அதாவது தாழ்வு பகுதிகள் காற்று சுழற்சியாக வட இந்திய நிலப்பகுதிகளில் பாகிஸ்தான் வரைக்கும் வரிசை கட்டி நிற்கிறது. மேலும் குஜராத் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோரத்திலையும் ஒரு தாழ்வு நிலை நீடிக்கிறது, காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாக. இவையெல்லாம் வெப்ப மற்றும் குளிர் நீராவி இணைவை பெற்று பல இடங்களிலே மழைப்பொழிவை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இப்ப எங்கெல்லாம் மழைன்னா வடகிழக்கு மாநிலங்கள், அதை விட கூடுதல் மழைன்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா, வடக்கு ஒடிசா, மேற்கு வங்கம், அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட், பீகார், அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேசம், இமயமலை ஒட்டிய பகுதி, மேலும் உத்தரகாண்ட், டெல்லி எல்லாமே மழைதான். அப்படியே ராஜஸ்தான் வரை, பஞ்சாப் வரைக்கும், பஞ்சாப் பாகிஸ்தான் எல்லையோரம், பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம் மற்றும் சண்டிகர், உத்தரகாண்ட் எல்லாமே மழை தான். அதே போல மகாராஷ்டிராவின் குஜராத் எல்லையோர பகுதி, ஒட்டுமொத்த குஜராத் நல்ல மழை. அரபிக்கடலோரம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவின் வடக்கு கரையோரம் மற்றும் மகாராஷ்டிராவின் கரையோரம் நல்ல மழை. இப்போ தமிழ்நாட்டுக்கு, அதாவது தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில பெய்த மழை நேற்றுடன் நிறைவடைந்தது. இன்றைக்கு காற்றோட வழித்தடம் வழித்தடமும் கொஞ்சம் கூடுதல், அதாவது கொஞ்சம் மாற்றம். காற்றோட அடுக்கு மேலடுக்குல தான் அதிகமாக காற்று பயணிக்கிறது தமிழ்நாட்டில். அதாவது உயரழுத்தம் காரணமாக கேரள மலையில் மோதி மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லாமல் தமிழ்நாட்டின் தரையில் பட்டு கடலை நோக்கி போகக்கூடிய அமைப்பாக இருக்கு. அதனால குளிர்விக்கும் அமைப்பு இல்லை, மழை இல்லை. ரெண்டு மூன்று நாட்களுக்கு இப்படித்தான். இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்றைக்கு ஒரு நாள் ஒரு இரு இடங்கள்ல மழை இருக்கலாம். நாளை முப்பது, மறுதினம் ஜூலை ஒன்றாம் தேதி மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு தான் மழை வாய்ப்பு இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான் மழை வாய்ப்பு குறைவு. கேரளாவிற்கு இருக்கும், கர்நாடகாவிற்கு இருக்கும், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு இருக்கும். ஆனால் வடக்கு ஆந்திர பிரதேசம், வடக்கு தெலுங்கானா, வடக்கு கர்நாடகா, மகாராஷ்டிரா, அப்படியே பார்த்தீங்கன்னா ஒடிசா, சத்தீஸ்கர், வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம் மற்றும் அண்டை நாடாகிய பூட்டான், வங்கதேசம், நேபாளம் மற்றும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், அதே போல குஜராத், ராஜஸ்தான், ஒட்டுமொத்த பாகிஸ்தான் எல்லையோர அனைத்து மாநிலங்கள், இமயமலை எல்லையோர அனைத்து மாநிலங்கள், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், டெல்லி உட்பட நல்ல மழை காத்திருக்கு. தொடர்ந்து மழை தான். பாதிக்கும் மழை பல இடங்களில் தெரிகிறது. இன்றைக்கு ஒடிசா முதல் பஞ்சாப் வரைக்கும் ஒரு நேர்கோடிட்டது போல மழைப்பொழிவு அதிகமாகும். அதே போல மகாராஷ்டிரா மற்றும் குஜராத். இன்றைய மாலையில பார்த்தீங்கன்னா வடக்கு தெலுங்கானா தொடங்கி வடக்கு ஆந்திர பிரதேசம் தொடங்கி தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் தொடங்கி காஷ்மீர் இமயமலை வரைக்கும். இதுல டெல்லிக்கெல்லாம் இன்றைக்கு கனமழை காத்திருக்கு. டெல்லி இன்றைக்கு கனமழை இருக்கு. இன்றைக்கு மாலை, இரவு, நள்ளிரவு, நாளை பாருங்க செய்தி ஊடகங்களிலே டெல்லியில் கனமழை, சண்டிகரில் கனமழை என்ற செய்தி வரும். பஞ்சாப், அமிர்தசரஸ் எல்லாம் கனமழை காத்திருக்கு இன்றைக்கு இரவு. ஒட்டு மொத்தம் வட மாநிலங்கள் முழுவதுமே பல இடங்களிலே அதீத மழைப்பொழிவு இருக்கு. உத்தரகாண்ட்ல நேபாளத்தை ஒட்டிய உத்தரப்பிரதேசம்லாம் மிகப்பெரிய மழைப்பொழிவுகள் காத்திருக்கு. இந்த நிகழ்வு மிக மெல்லத்தான் உள்ள நகரும். அடுத்த நிகழ்வும் உருவாக போகுது. இந்த நிகழ்வு விசாகப்பட்டினம் தொடங்கி அருணாச்சல பிரதேசம் வரைக்கும், அதாவது ஆந்திர பிரதேசம் வடக்கு தொடங்கி அருணாச்சல பிரதேசம் வரைக்கும், தெலுங்கானாவின் வடக்கு பகுதி தொடங்கி இமயமலை வரைக்கும், ஒட்டுமொத்தம் டெல்லி, உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒடிசா, மேற்கு வங்கம் இதெல்லாம் பாதிக்கிற மழையா தெரியுது சில இடங்கள்ல. தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து தீவிரமாக தான் இருக்கும். தொடர்ந்து தீவிரம்தான். இதுல ஒன்றாம் தேதி என்ன ஆக போகுதுன்னா வடக்கு ஒடிசா வழியாக இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி மண்டலமாகி உள்ளே போக போகுது. இதனால என்ன ஆகும்னா வடக்கு ஒடிசா, வடக்கு சத்தீஸ்கர், வட ஒடிசா சத்தீஸ்கர் முழுமையாகவே பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது. ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து வடக்கு ஒடிசா, ஒட்டுமொத்த ஒடிசா ஒட்டுமொத்த ஒடிசா, சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்டு, மேற்கு வங்கம். இதுல குறிப்பாக புவனேஸ்வருக்கும் நாக்பூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. தொடர்ந்து நாக்பூர், நாக்பூர் மகாராஷ்டிரா, தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, மேலும் நாக்பூரிலிருந்து அப்படியே குஜராத்தோட காந்திநகர் மற்றும் அகமதாபாத், ஜோத்பூர், ஜெய்ப்பூர் போன்ற வரைக்கும், அதாவது ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் எல்லாமே நிறைய மழைப்பொழிவை தரப்போகிறது வரக்கூடிய ஜூலை ஒன்று, ரெண்டு, மூன்று தேதிகளிலே. இது மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற அதே வேளையில் புதிய சிஸ்டமும் ஒடிசா கடலோரத்தில் மூணாம் தேதி வந்துடும். அப்போ தமிழ்நாட்டுக்கு மழை தரக்கூடிய அமைப்பு ரெண்டாம் தேதியிலிருந்து தொடங்க போகுது. மூன்றாம் தேதியிலிருந்து தீவிர மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஆக வடகிழக்கு மாநிலங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய வலுத்த பலத்த தென்மேற்கு பருவமழை பாகிஸ்தான் வரைக்கும் நீடித்து கொண்டிருக்கிற நிலையில தென்னிந்தியாவில் இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு மூன்று நாட்கள், அதாவது தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் தெற்காந்திரா, தெற்கு கர்நாடகாவில் மட்டும் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும் நிலையில இரண்டாம் தேதியிலிருந்து தென்னிந்தியாவிற்கும் மழைப்பொழிவு தொடங்கி தென்னிந்தியாவிலே சற்று தீவிரமும் வட இந்தியாவிலே மிக தீவிரமாகவும் மழைப்பொழிவை கொடுக்கும்.
இப்படி எட்டாம் தேதி வரை அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு. அடுத்தது பன்னிரெண்டாம் தேதி வடக்கு ஒடிசாவில் உருவாகும். இப்போ வந்து மேற்கு வங்கம் அருகே உருவாகியிருக்கு. அடுத்த நிகழ்வு வடக்கு ஒடிசா. அதற்கு அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ஜூலை இறுதியில் மத்திய ஒரிசா, ஆகஸ்டில் மத்திய ஒரிசா, ஆகஸ்டோட பின்பகுதியிலெல்லாம் ஆந்திர பிரதேச எல்லையோரம் ஒடிசாவில் தெற்கு ஒடிசா. செப்டம்பர் முதல் வாரம் ஆந்திர பிரதேசம், செப்டம்பர் இரண்டாவது வாரம் ஆந்திர பிரதேசம், செப்டம்பர் மூன்று நான்காவது வாரம்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக கோவா மகாராஷ்டிராவிற்கு நிகழ்வு வழித்தடமாக அமைக்கும். ஆகவே நிறைய மழைப்பொழிவு படிப்படியாக தென்னிந்தியாவிற்கு கிடைக்க இருக்கிறது. வட இந்தியாவில் வலுத்த மழைப்பொழிவு தொடரும். இன்னும் இரண்டு மூன்று மாதங்களுக்கு வலுத்த பலத்த மழைப்பொழிவு வட இந்தியாவிற்கு இருக்கும். ஏற்கனவே நம்ம நீண்ட கால அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கோம்னா, இந்த ஆண்டு ஜூன் முதலே பருவமழை தீவிரமடையும், ஜூன் முதலே நிறைய மழைப்பொழிவை தரும். எழுபத்தைந்து சதவீத இடங்களில் விவசாயம் செழிக்கக்கூடிய, நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய மழைப்பொழிவும், இருபத்தைந்து சதவீத இடங்களில் பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவும் இருக்குமே தவிர மழைப்பொழிவு இல்லை, பற்றாக்குறை என்ற நிலை ஏற்படாது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். ஆகவே நல்ல மழைப்பொழிவு வட இந்தியாவுக்கு தென்மேற்கு பருவமழை கிடைக்க இருக்கிறது. ஒட்டுமொத்த நாடெங்குமே தென்மேற்கு பருவமழை சிறப்பாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய தென்னிந்தியாவிற்கான வடகிழக்கு பருவமழை மிகச் சிறப்பாக இருக்கும். அதில் எந்தவித மாற்றமும் இருக்காது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். மழை நீரை சேமித்திடுங்கள். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திடுங்கள். நாம் நினைக்கும் பொழுது மழை தராது, மழை தரும் பொழுது சேமிக்க வேண்டும், திட்டமிட்டு செலவிட வேண்டும். இது மிக மிக முக்கியம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலையை அறிந்து விவசாயம் செய்யுங்கள். நன்றி.